சரி, இங்கே வந்து சரி இங்கே நான்கு ஐந்து மாணவர்கள் வந்து ஒரு பாடல் ஒன்று ரெண்டு பாட்டி ஒரு பாடல் பாட போகிறாங்க. ஆ ரெடி. ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. என்னன் பேர் உனக்கு யார் சொல்லி தந்தது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. எங்கள் ஊர் ஓடக்கரை கொஞ்சம் பாரு. ம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. எங்கள் ஊர் ஓடக்கரை கொஞ்சம் பாரு. ஆஹா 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 ஆஹா. இங்கு கொஞ்சம் வயல்வெளிகள், பஞ்சம் இல்லாமல் மக்கள் வாழும் ஊரே இதுதானே எங்கள் ஓடக்கரையே. முப்போகம் விளையக்கூடிய வயல்வெளிகள் எங்குமே, முப்போகம் விளையக்கூடிய வயல்வெளிகள் எங்குமே, எங்குமே எங்க ஊர் செழிப்பான ஊரே. அதுதான் எங்க ஓடக்கரை, அதுதான் எங்க ஓடக்கரை. ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. எங்க ஊரு கொஞ்சம் வந்து எங்க பாரு, நல்ல எங்க ஊரு இங்கே வந்ததென்ன, அதுதானே ஓடக்கரை. ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. எங்க ஊரு பஞ்சமில்லாமல் வாழும் ஊரு. நேரம் வந்தாச்சி, நாங்க படிக்கத்தான் ரெடியாச்சி. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. எங்க ஊரு ஓடக்கரை வந்து பாரு. நானும் நல்லா தான் நீங்களும் நல்லா தான் படிக்க வேண்டுமே. நல்ல நல்ல படித்து படித்து வாழ வேண்டுமே. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூ அஞ்சு நாலு அஞ்சு ஆறு. எங்க ஊர் நாலு அஞ்சு ஆறு. நாங்களும் படிக்கணும் நீங்களும் விளையாடணும் என்று நாங்கள் இருக்க வாரமே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. எங்க ஊரு கொஞ்சம் வந்து இங்க பாரு. ஓடிக்கிட்டு டடட டடர டகர டகர டக் டகட டகடு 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 டக்.